வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி நமது நிருபருக்காக. முக்கியமா வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கு, அதுல முக்கியமானது அரசியல். அரசியல்ன்ற போது நமக்கு திமுக அதிமுக ஞாபகம் தான் வரும், காங்கிரஸ் பிஜேபி ஞாபகம் தான் வரும். சரி, அதிமுக எவ்வளவு ஸ்திரமா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா கட்சியை வச்சிருக்காரு அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. அதை தாண்டி சசிகலா அவர்கள் மற்றும் தினகரன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இவங்கெல்லாம் இணைஞ்சா எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பிளஸ்ஸா இருக்கும், இல்ல எடப்பாடி பழனிசாமி அதை ஏத்துப்பாரா, அதிமுக பலம் வருமா, சசிகலா தினகரன் இணைந்தால் அதிமுக பலம் பெறுமா? அதுதான் இன்றைய கேள்வி. வாங்க மக்களை சந்திப்போம், மக்களுடைய நேரடி பதில தெரிஞ்சுப்போம். சோ உழைப்பாளர் தினம் இப்ப எல்லாரும் நம்ம கொண்டாடி இருக்கோம். முதல்ல ஒரு உழைப்பாளியை சந்திப்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும் ஐயா.
எப்படி போயிட்டு இருக்கு இந்த ஆட்டோ தொழில்?
ஆ நல்லா தான் போயின்னு இருக்கு ஐயா. இப்போதைக்கு ஸ்கூல் லீவு, சம்மர் லீவ், வெயில் காலத்துனால கொஞ்சம் இருக்கு.
நல்லாதான் போயிட்டு இருக்கு. ம்
ஆனால் ஈவினிங் மேலே நல்லா இருக்கும் சார்.
உழைப்புக்கு மதிப்பு இருக்கா அந்த காலத்துல?
இருக்கு, சில பேர் மதிக்கிறாங்க, சில பேர் ஆட்டோக்காரங்க மதிக்கிறாங்க.
ஓகே ஓகே இந்த கட்சி களம்லாம் எப்படி இருக்கு இப்ப? அரசியல்லாம் எப்படி இருக்கு?
அது போறது போதும், அது அரசியல் நம்பி நம்ப வேணாம். நம்ம தொழில்.
சரி, இப்ப அதிமுகன்னு ஒரு எதிர்கட்சி இருந்தது இல்லையா?
ஆமா,
இப்ப மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஜொலிப்பாங்களா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. ஏன், என்ன காரணம்?
அவங்க பிஜேபியில் சேர்ந்தாங்களா?
பிஜேபியில சேர்ந்ததுனால காரணமா, இல்ல அங்க ஒரு பெரிய தலைமை இல்லாதது ஒரு காரணமா?
ஆமா, அதேதான். இல்லை இல்லை இல்லை, அதுதான். அதுல அதுல சேர்ந்தாங்களா, அதனால வாய்ப்பு இல்லை.
சரி சரிங்க.
தமிழ்நாடு.
சசிகலான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள திருப்பியும் அதிமுக சேர்த்தா அது ஒரு பலம் சேர்க்குமா இல்ல சேருமா?
ஆமா, சேரும், வாய்ப்பு இருக்கு, சேரும், வாய்ப்பு இருக்கு. அவங்க சேர் இல்லை இல்லை, இவங்க கூட சேர்ந்துருந்தா, பிஜேபி கூட சேர,
இப்பதான் சொன்னீங்க அதிமுக ஒண்ணுமே இல்லைன்னு. ஓ, சசிகலா, சசி புரியல, புரியல என்ன சொன்னீங்க?
இவங்க இவங்க கூட எடப்பாடி ஐயா கூட சேர்ந்துருந்தாங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு, ஆ, வாய்ப்பு இருக்கு, பிளஸ்மெண்ட் இருக்கு கண்டிப்பா.
சசிகலா வந்து சேர்ந்தா அதிமுகவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்ன்றீங்க. இல்ல, ஆனா எடப்பாடி வந்து எக்காரணம் கொண்டு நான் சசிகலாவை உள்ளேயே விட மாட்டேன், வாசலே மிதிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது அவங்களுக்குள்ள என்ன இருக்கு அண்டர்ஸ்டாண்டிங், அது தெரியல. ஒற்றுமை இல்லாத ஒற்றுமை என்ன கண்
ஓகே, சசிகலா எப்படி பிளஸ்ன்றீங்க, என்ன காரணம்?
ஒரு நெட்வொர்க் கூட்டணி தான் அது. ஏன்னா நிறைய பெரிய நெட்வொர்க் ஏடிஎம்கேன்றது, அவங்க என்ன ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் நல்லா வளரும்.
ஓகே, சசிகலா வந்தா ஜெயலலிதா அளவுக்கு ஒரு பரிணாமம் திருப்பி கிடைக்கும்ன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சோ சசிகலா மீண்டும் அதிமுகவில் இணையணுன்றது உங்களுடைய ஆசை.
வந்தா வந்தா கண்டிப்பா.
எப்படி பாருங்க, வெயில் எப்படி சமாளிக்கிற?
ஆ நல்லா இருக்கு. ஆ நல்லா தான் இருக்குது.
நல்லாதான் இருக்கு, வெயில் நல்லா இருக்குது. அப்படியா, வெயில் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ.
சரி, நீங்க சொல்லுங்க, அதிமுகன்னு ஒரு எதிர்கட்சி இருந்தது இல்லையா?
ஆம்.
இப்பயும் அவங்க எதிர்கட்சியா தான் இருக்காங்க.
ஆ.
மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
ம் இல்லை.
திமுக தாண்டி வர முடியாதா?
ஆ திமுக தாண்டி வரும்.
என்ன காரணம்?
விஜய் வேற அரசியல் வேற வந்திருக்காரு, அதனால அதனால ஆ அது தாக்கம் அது.
ஓகே, அதனுடைய தாக்கம் அதிகமாவே இருக்கு. சரி, ஓகே. சசிகலா தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
ஓகே, அதாவது நம்ம ஜெயலலிதா அம்மாவுடைய தோழி, அவங்க மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் ஒருவேளை அந்த அதிமுக நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுமா?
ஆ. ஆ முடியாது.
ஏன், என்ன காரணம்?
அது வந்து அந்த கட்சி காரணம்.
எடப்பாடி பழனிசாமி இப்ப ஒரு காலத்துல அவர் முதலமைச்சர் இல்லையா?
ம்.
மீண்டும் ஒரு ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா? ஒரு பெண்மணியா உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு அவரு தான் வரணும்.
ஓ, எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சிக்கு வரணும்.
நான் வந்து எப்படின்னா அந்த அம்மா இருக்கிறப்ப நான் அப்பத்துல இருந்து அந்த அம்மாவோட இதுதாங்க.
ஆ சரிங்க. அம்மாவுக்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு.
நான் எப்பவும் நான் மாற மாட்டேன்.
என்ன காரணம்? என்ன காரணம்? இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபிக்கு பயந்து எதுவுமே செய்யலன்னு சொல்றாங்கல்ல.
அவர் செய் அவர் செய்யறாரு செய்யலன்னு இல்ல.
ஆஹ்
நான் வந்து அந்த அம்மாவோட இதுனால அந்த ஆர்வத்துல அந்த
அந்த அதிமுகவுடைய அபிமானம் தான் உங்களுக்கு எப்பவுமே. சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, சசிகலா அம்மையாரை ஏன் அவர் உள்ள விட மாட்டேங்கிறார்?
எப்பவுமே. அது எனக்கு தெரியாதுங்க. எனக்கு அதெல்லாம்
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க, சசிகலா அம்மா வந்தா ஒருவேளை அதிமுக இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமா?
அப்படின்னு எனக்கு தெரியாது. அம்மாவோட போயிடுச்சு அதெல்லாம்.
ஓ, இப்ப யார் வந்தாலும் ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. ஆஹ் சசிகலா தெரியும் இல்லையா, அவங்களுடைய தோழி. இப்ப ஒருவேளை அவங்க வந்தா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இணைஞ்சா மக்களுக்கு இன்னும் அபிமானம் கிடைக்காதா?
போயிதான்
ஓட்டு விழாதா?
ஒரு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் பட் வாய்ப்பு இருக்குன்றீங்க, ஆனா உறுதியா தெரியல உங்களுக்கு.
தெரியாது.
உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைக்குதா?
ஊதியம் வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்து நான் உலகம் அப்படி ஆயிடுச்சுன்னா அரசு தான்.
ஏன் அப்படி ஆயிடுச்சு இந்த உலகம்? அரசுதான் காரணம்.
உலகம் வந்து பணக்காரன் பணக்காரன் இருக்கான், ஏழை ஊதியம் கிடைக்கலன்னா இன்னைக்கு வந்து எப்படின்னா நீங்க வந்து ஒரு பொருளை காட்டி அதை ஏமாத்தி இழுத்துட்டே போற மாதிரி தான் இன்னைக்கு வந்து வேலையை செஞ்சுட்டே இருக்கணும்.
பணக்காரங்க பணக்காரங்களா தானங்க இருக்காங்க, உழைக்கிறவங்களுக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கல.
அந்த எட்டு மணி நேரம்ன்றதுக்காக தான் மேதினம் கொண்டாடணும்.
ஓ ஆமா,
ஆனா இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சா கூட அது வரக்கூடிய வருமானத்தை வச்சு பண்ண முடியலன்ற ஒரு சூழல் இருக்கு.
இதான் இருக்கு சார். இப்ப இந்த அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நோக்கி காத்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா
சரி, நம்ம எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி இப்ப அவர் வச்சிருக்காரு.
இருக்காரு.
பட் சசிகலா இணைஞ்சா ஒருவேளை அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்குமா?
யார் இணைஞ்சாலும் யார் இணைஞ்சாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது.
இல்ல நான் இன்னொடையும் கேக்குறேன், ஆஹ் ஜெயலலிதா அவர்களுடைய தோழி அவங்க இணைஞ்சா, தினகரன் இணைஞ்சா?
ஆமா, யார் இணைஞ்சாலும் வந்து மக்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப திறமையா தான் இருக்காங்க.
ம் ஓகே, அதாவது அதிமுகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்ன்ற எண்ணத்துல இருக்காங்க.
எண்ணத்துல இருக்கு. அதிமுகக்குன்றது இல்ல, அதிமுக தனியா நின்னா கூட கொஞ்சம் ஓட்டு வாங்கிடும்.
ஆ ஓ
ஆனா அது வந்து பிஜேபியோட சேரும்போது அது வந்து மொத்தமா வந்து அதை தொடச்சிட்டு போயிடும்.
ஆ இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஏங்க இப்ப வந்து மோடியோட ஆதரவு கிடைச்சிருச்சு உங்களுக்கு,
மோடிக்கே வந்து இப்போ ராமர் கோயில் கட்டின இடத்துல தோத்து போச்சு.
சோ அது ஒரு பெரிய பிளஸ் இல்லைன்றீங்க.
இப்ப அது பிரச்சனை கிடையாது. இப்ப அவங்க வந்து நேர்மையான முறையில தேர்தல் நடத்தினா பிஜேபி வராது.
சரி, நான் மீண்டும் உங்களை கேக்குறேன், சசிகலா அம்மையார் ஒருவேளை உள்ள வந்தா ஆஹ் கட்சி லெவல்ல பழைய அபிமானிகள் எல்லாம் வந்துருவாங்கல்ல?
யார் வந்தாலும் சரி வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்திய திணிக்கிறான்றது மக்கள் மத்தியில ஆழமா இருக்கு.
ஆஹ் சரிங்க சரிங்க.
இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆனா வாழப்பாடி என்ன பண்ண போறாரு?
ம் ம்
அது ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க பிஜேபி கூட என்னைக்கு சேர போறீங்களா, மாநில உரிமைகள் எல்லாமே வந்து அத்து போயிடும்.
ஆ மக்கள்கள் தெளிவா புரியுதுன்றீங்களா?
புரிஞ்சுதான் இருக்காங்க. இப்ப நாற்பது நாற்பது ஜெயிச்சது இல்லையா?
ம் ஆ
இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தானே அது சாத்தியமா இருக்கு.
ஓகே, அப்ப இன்னும் பல வருஷம் ஆகும் பிஜேபி உள்ள வர்றதுக்குன்றீங்க.
ரெண்டாவது வந்து இப்ப இருக்கிற பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து அவங்க ஒரு இது போட்டிருக்காரு மோடி, என்ன சொல்லியிருக்காரு, ஆஹ் சாதி வாரி அடிப்படையில் இது பண்ணுவோன்னு.
ம் ம் கணக்கெடுப்பு.
இது வரைக்கும் வந்து அதை பத்தி பேசினாலே கேலியும் கிண்டலும் எதிர்ப்பும் அந்த நிதின் கட்கரி எல்லாம் அப்படி பேசுறவங்கள எட்டி உதை பண்ணாரு.
இப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டாரு.
மாறுறாங்க. ஆனா கூட இதை சாத்தியப்படுத்த போறது கிடையாது. இவங்க இதை வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் இழுப்பாங்க.
ஓகே, சரி.
அதை நம்பி இப்ப என்ன பண்ணா பாம்பாகலாம் அதை போகும்.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக தனித்து நின்னாலும் ஜெயிக்காது, பிஜேபி இணைஞ்சாலும் ஜெயிக்காது, சசிகலாவோட சேர்ந்தாலும் ஜெயிக்காது, தினகரன் கூட சேர்ந்தாலும் ஜெயிக்காது.
ஜெயிக்காது, ஜெயிக்காது, ஜெயிக்காது. மக்களுக்கு உண்மையான
ஏங்க என்னங்க எப்படி நீங்க சொல்லலாம்? ஒரு காலம் ஆண்ட கட்சிங்க அது.
ஏங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த உலகத்திலேயே வந்து மாணவர்களுக்கு காலையில உணவு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுற ஒரு சர்க்காரா இருக்கு.
ஆ ஆ பெரிய நல்ல விஷயம் அது. ம் சரிங்க.
அது ஒரு நெருக்கு. ரெண்டாவது, உலகத்திலேயே கல்வி இருக்கு இல்லைங்களா, அந்த ஹையர் இதுக்கு போறாங்க இல்லையா காலேஜுக்கு போற எண்ணிக்கை, ஊக்கத்தொகை ஒரு பக்கம், எண்ணிக்கை வந்து அதிகமானா அமெரிக்காவோட இது அதிகம்.
அவங்களுக்கு ஊக்கத்தொகை ம் அதிகமாயிட்டே போகுது. இல்ல இது முந்தி அதிமுக ஆட்சியில இது அதிகமாகலையா?
ஐம்பத்தேழு. அதாவது அதிமுகவையோ இல்ல ஜெயலலிதாவையோ யாரையும் நம்ம குறை சொல்ல வரல.
இவங்க வரும்போது ஸ்திரமாகுது.
தமிழ்நாடு, ஆமா, தமிழ்நாடு முழுக்க அப்படி போயிட்டே இருக்கு.
சரி.
ஜெயலலிதாவே ஒரு தடவை தப்பு பண்ணி பிஜேபியோட சேர்ந்துட்டு என்ன சொன்னாங்க, என் வாழ்நாளில் இது தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேல இது மாதிரி நடக்காதுன்னு சொன்னாங்க.
ம் ஆனா அவங்க கூட தான் இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா, இது வந்து இவங்க வந்து என்ன, இவங்களுடைய கொள்ளையை மறைக்கிறது தான். இல்லைன்னா அவங்க நேர்மையான கூட்டணி கிடையாது இது.
சோ அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சான்ஸ் இல்லை.
இல்லவே இல்லை.
ஓகே. நடிகர் விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
விஜய் பிடிக்கும்.
என்ன காரணம்? அது காரணங்கள் ரெண்டு காரணங்கள் சொல்லுங்க.
நாங்க படம் பார்க்கும்போது படத்துல வந்து ஒரு கதாநாயகன், ஆஹ் அவருடைய என்ன சொல்றது, இப்ப ரஜினி ஏற்கனவே வந்து பிடிச்ச மாதிரி இவரையும் எங்களுக்கு பிடிக்கும்.
சரிங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இப்ப வந்து பிசினஸ் பயங்கரமா இருக்கு அவருக்கு, எவ்வளவு கோடி பிசினஸ்.
ம் ஆமா
அதை விட்டுட்டு நான் மக்களுக்காக வரேன் அப்படின்றாரு.
ஆமா.
அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இது வந்து எப்படின்னா, அரசியல்ல வந்து ஜனங்க ஓட்டு போடுறது வந்து எதிர்காலத்துல என்னென்னலாம் பண்ணுவாங்க, ஏற்கனவே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வச்சுதான் ஓட்டு போடுறாங்க.
ம் ஆ ஆ அததான் பார்ப்பாங்களே தவிர ஒரு அழகு திறமை.
ஆமா, நீங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து காஷ்மீர்ல வந்து ஆஷிபான்ற ஒரு பெண்ணை வந்து குழந்தைய ஒரு கோயில்ல வச்சு கற்பழிச்சான்.
ம் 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 இல்லங்க, இப்பதாங்க வந்திருக்காரு அரசியலுக்கு.
அன்னைக்கு இவர் என்ன கண்டனம் பண்ணாரு? எதுவுமே பண்ணல. வர்றது வேறங்க. நான் என்ன சொன்னா, ஒரு மனுஷனா இருந்தியான்றதுதான் கேள்வி.
ஆ சரி, இனிமேல் மாறுவாருங்க.
அப்படி மாறுறதெல்லாம் வந்து பச்சோந்தி தான் அது. நீங்க அத கத்துக்கிறதெல்லாம் இல்லைங்க, இது வந்து மனசுல இருந்து வரணும்.
சரி, இனிமேல் கத்துக்க போறாரு விஜய். சரிங்க. ம் ஓ
இன்னைக்கு வந்து படத்துல வில்லனா நடிக்கிறாரு யாரு? பிரகாஷ்ராஜ். ஆனா அவர் நேர்மையா பாத்தீங்கன்னா கதாநாயகனா இருக்காரு அவரு.
சோ விஜய்க்கு வந்து அந்த நல்ல உள்ளம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
உள்ளம் இருக்கு. அதாவது வந்து நல்ல உள்ளம்னா வந்து நீங்க வந்து அரசியல்ன்றது ஒரு பெரிய இதுங்க அது.
ஆ
இது வந்து இன்னைக்கு வந்து சாம்சங் வந்து தொழிற்சாலையை வந்து
ம் இப்ப நானே கேக்குறேன், நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானங்க அவரும் வந்து காட்ட முடியும் திறமைய.
யாருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க?
ஆ விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இது என்ன இது இது என்ன இது என்ன இது சினிமா படம் எடுக்க போறான்.
ஓகே, சரிங்க.
சினிமா படம் எடுக்கிறதுனா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இது இருநூத்தி நாற்பது தொகுதியிலையும் ஒரு எம்எல்ஏ நான் சொல்றேன்
அப்ப உங்களை பொறுத்தவரை நல்ல ஒரு ஆளுமை, ஒரு நல்ல அமைப்பு இருக்கவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்ன்றீங்க.
முடியும். ஆமா, இப்ப அவருக்கு வந்து இப்ப திருவத்தூர்ல இருக்க வந்து அவன் ரவுடியோ கேடியோ மொல்ல மாதிரி அவர் எப்படி கொடுப்பாரு சீட்டை?
சரிங்க. பிஜேபி வந்து அவரை மிரட்டுதுன்றாங்க, உண்மையா?
கண்டிப்பா நடக்கலாம். நீங்க நிக்கணும்.
எப்படி சொல்றீங்க? ஏன்னா பிஜேபி வந்து மிரட்டுது, கூட்டணி சேர கேக்குது, நம்ம படிக்கிறோம் நிறைய.
அதாவது மிரட்டுதுன்ற மிரட்டுதுன்றதோ இல்லையோ, அவன் ஒரு ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வந்து ஒரு கண்டெய்னர் வச்சு கொடுப்பான், நீ வந்து தனியா நெல்லுன்னு.
ஆ ஆ ம்
அதை கொடுக்கறது அளவுக்கு இவங்க வந்து எல்லாம் வந்து ஏற்கனவே நோட்டு அடிச்சாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பணத்தை சேர்த்து வச்சிருக்கானுங்க.
ம்
ஒவ்வொருத்தரையும் பணத்தை வச்சுதான் பிடிக்கிறான், இல்லைன்னா இடி அனுப்புறான்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நோக்கி காத்திருக்கீங்களா?
Time waste.
Time வேஸ்ட்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்படி எவ்வளவு கஷ்டங்க ஒரு எலெக்ஷன் நடத்துறது. சரி, நீங்க சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
யாரு வந்தாலும் நம்ம
நம்ம இல்ல, நான் என்ன கேக்குறேன், முன்னாள் முதல்வர் இல்லையா, அவரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இப்ப அவர் அதிமுக எப்படி வச்சிருக்காரு?
அதிமுக இப்ப என்ன என்ன நிலவர கண்டு
அதிமுக
எங்க இருக்குன்னே தெரியல. நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக இருக்குதா இல்லையா?
கட்சியே வேஸ்ட்.
கட்சியே வேஸ்ட். அதிமுக மட்டும் வேஸ்டா? எல்லா கட்சியுமே சொல்றீங்களா?
எல்லா கட்சியுமே வேஸ்ட். அவங்கவுங்க இதுதான் பார்ப்பாங்க.
எல்லாருமே செல்பிஷா இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா.
அதிமுக கட்சி மீண்டும் எழ வாய்ப்பு இல்லையா? சரி, சசிகலான்ற ஒரு அம்மையார் உள்ள வந்தா ஒருவேளை பாசிட்டிவ் ஆகுமோ?
அந்த அம்மா வந்தாலும் வராது.
சசிகலா இணைஞ்சாலும் வராது. இவரு என்ன சொல்றாரு பாப்போம். எங்க சசிகலா ஜெயலலிதா அவர்களுடைய தோழி, நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்தது.
ம்.
திருப்பி சசிகலா, தினகரன், இவங்க ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒருவேளை அதிமுக பலமாகும்.
சுத்தமா சுத்தமா ஓட்டே போட மாட்டாங்க யாருமே.
இவங்க சேர்ந்தா இருக்கிற ஓட்டும் விழாதுன்றீங்க.
ஆமா, உண் உண்மைதானே.
என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏங்க இல்ல இப்ப பொதுவா அவங்க
எல்லாரையும் பார்த்துட்டாங்க. அம்மா இருக்கிற வரையும் ஒரு மாதிரி, இப்ப அம்மா போனோன்னா இவங்க இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு
ஓகே, சோ யார் இணைந்தாலும் அதிமுகவை காப்பாற்ற முடியாதுன்றீங்க.
அவ்வளவுதான்.
சரி, இவர்கிட்ட கேட்போம், தைரியமா பேசுறீங்க வார்த்தைகள். ஏன் அதிமுக பலவீனம் ஆயிடுச்சு?
மக்கள் வெறுத்து மக்கள் வெறுத்துட்டாங்க. அம்மா இருக்கிறது தான் அதிமுக அதிமுக அது அம்மா இறந்த பிறகு அதிமுக அதிமுக கிடையாது, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
ஆஹ் பிரிஞ்சிருச்சு. ஓ ஓ அந்த கட்சி உடஞ்சதுனால பவர் இல்லைன்றீங்க.
உள்ளே ஒரு கலவரம் அவர் இல்ல.
ஓகே,
அம்மா அம்மா இருந்தாலும் ஸ்டாண்டர்ட் இப்ப யாரும் கிடையாது.
ஏங்க இப்ப திருப்பி மோடியோட சேர்ந்து இருக்காங்க, அது பவர் தானே?
நாங்களுடைய மோர்லாம் அதெல்லாம் சும்மா உள்ளக்க உள்ளுக்குள்ளே ஆட்டம் ஓடிட்டு இருக்கு.
ம், அவ்வளவுதான். குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுற மாதிரி சொல்றீங்களா?
அந்த மாதிரிதான் ஒரு மாற்றம்.
ஏங்க நம்ம பாரத பிரதமரோட இணைஞ்சிருக்காங்க அதிமுக, அப்புறமும் வேணான்றீங்க.
நான் சொல்றல, டைம் வேஸ்ட்.
ஆஹ்
அதுக்கு பதில் நம்ம ஒரு சவாரி போனா நம்மளுக்கு காசு கிடைக்கும்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? சொல்லுங்க.
நம்ம மூலமா நம்ம பார்த்தா நம்ம கஞ்சி குடிக்க முடியும், அவங்கள பார்த்தா நம்ம கஞ்சி குடிக்க முடியாது.
ஓகே, ஆ ஆ சரி, அதிமுக என்ன பண்ணா ஸ்திரமாகும் அதையா சொல்லுங்களேன்.
ஆஹா, நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் இது வரையும்? அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க.
ஏங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆண்டார்லங்க, எவ்வளவு செஞ்சிருக்காருங்க?
என்ன செஞ்சுக்கிறாங்க?
கொரோனா டைம்ல அவர் தானங்க இருந்தாரு, ஒண்ணும் செய்யல.
எல்லாம் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறோம். யாருமே மேல யாருமே மேல போலியே.
ஏங்க அவர் சொல்றாருங்க, நான் நிறைய விஷயம் செஞ்சிருக்கேன் மக்களுக்கு, பசங்களுக்கு எல்லாம் எவ்வளவு லீவ் கொடுத்தாரு ஸ்கூல் பசங்களுக்கு.
அவங்க சொல்லிப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் லீவ் எங்க தந்து
ஆஹ் அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
அது என்ன பண்றது?
அதனால என்ன பிரயோஜனம்ன்றீங்க? அதாவது நாட்டுக்கு தேவையான எதுவுமே செய்யல. அப்படியா? நாட்டுக்கு தேவையான எதுவுமே பத்து வருஷம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யலையா?
ஏதோ ஒன்றும் செஞ்சிருக்கலாம், ஆனா அம்மாக்குன்றது ஒண்ணும் கிடையாது.
பட் இருந்தாலும் திருப்தியான அளவுக்கு செய்யலை. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே, திமுக இப்ப நம்ம ஆண்டுகிட்டு இருக்காங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி காத்துட்டு இருக்கீங்களா? காத்துட்டு இருக்கீங்க. அதிமுகன்ற ஒரு பெரிய எதிர்கட்சி இருந்தது, மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
இருக்கும்.
இருக்கும்ன்றீங்களா? சரி, இப்ப சசிகலா அவங்களுக்கு தெரியல உங்களுக்கு?
ஆ, சரி.
ஓகே, நம்மளுடைய ஜெயலலிதா அவர்களுடைய தோழி, அவங்க மீண்டும் அதிமுகவில் இணைந்தா அதிமுகவுக்கு ஒரு பிளஸ்ஸா இல்ல மைனஸா?
சரி, நல்லாதான் பண்ணுவாங்க.
சசிகலா நல்லா பண்ணுவாங்க இல்ல, சசிகலாவே வெறுத்த காலம் எல்லாம் இருந்தது இல்லையா?
இருக்கிறாங்க.
இப்ப அப்படி கிடையாது.
கிடையாது.
சோ சசிகலா அதிமுகவில் இருந்தா அதிமுகவுக்கு தான் பிளஸ். ஓகே, எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு காட்டு காட்டுவாரா? மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதிமுகவோட மீண்டும் சசிகலா இணைஞ்சா, தினகரன் இணைஞ்சா, ஓ பன்னீர்செல்வம் இணைஞ்சா அந்த கட்சி பலம் பெறுமா முதல்ல எடப்பாடி பழனிசாமி இதை ஏத்துப்பாரா? அதிமுக மீண்டும் பலம் பெறணும்னா சசிகலா தினகரன் அவர்கள் இணைஞ்சா அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் அவங்க வாயாலேயே பல விஷயங்களை சொல்லிட்டாங்க, ஓப்பன் டாக்கா சொல்லிட்டாங்க. சோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.